வணக்கம். செல்வகுமாரின் மாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 ஆகஸ்ட் 4 திங்கட்கிழமை மாலை ஆய்வறிக்கை. இன்றைக்கு மதியமே பல இடங்கள்ல மழைப்பொழிவு தொடங்கி வெளுத்து வாங்கியது. வட உள் மாவட்ட பகுதிகளிலையும் டெல்டாவில் கூட ஆங்காங்கே மழை. தற்பொழுது தீவிரமடைந்திருக்கிற இந்த மழை மதுரைக்கு வடக்கே நல்ல மழைப்பொழிவு. மதுரை வடக்கு பகுதி, காரைக்குடி, புதுக்கோட்டை, திருச்சி இடைப்பட்ட பகுதியெல்லாம் நல்ல மழைப்பொழிவை பொழிந்து தற்பொழுது அந்த மழைப்பொழிவு மதுரைக்கு வடக்கே தீவிர மழைப்பொழிவாக இடி மின்னலுடன் மேலூர், அழகர் கோவில், நத்தம், அதன் சுற்றுவட்டார பகுதி, சிங்கம்புணரி, துவரங்குறிச்சி பகுதி, அதாவது பொன்னமராவதி இந்த பகுதியை நோக்கி முன்னேறி கொண்டிருக்கிறது. அடுத்த மழை பார்த்தீங்கன்னா திருச்சி மாநகரம் கனமழை. முசிறி, திருச்சி, கீரனூர், புதுக்கோட்டை இந்த பகுதியில் மழை உருவாகி தீவிரமடைந்து அந்த மழைப்பொழிவு டெல்டாவை நோக்கி தஞ்சாவூர், திருவாரூர் மாவட்ட பகுதியை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. சரியாக நள்ளிரவுக்குள் டெல்டா மற்றும் அதனை ஒட்டியுள்ள வட உள் மாவட்ட வடகடலோர பகுதிகளுக்கெல்லாம் கனமழை பொழிவை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஏற்கனவே பெரம்பலூர், கடலூர், பெரம்பலூர் மாவட்ட வடக்கு பகுதி, கடலூர் மாவட்டம் பெண்ணாடம் உள்ளிட்ட பகுதிகள், சின்னச்சேலம் உள்ளிட்ட கள்ளக்குறிச்சி மாவட்ட பகுதிகள், திருக்கோயிலூர்லாம் இப்பொழுது இடி மின்னலுடன் கனமழை. திருவண்ணாமலை மாவட்டத்தில் பரவலாக மழைப்பிடிப்பு தொடங்கி தீவிரமடைந்து கிழக்கு நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கு. அதே போல செஞ்சி, திண்டிவனம்லாம் மழைப்பொழிவு, சேத்துப்பட்டு திருவண்ணாமலை மாவட்டம், போலூர், மேலும் ஊத்தங்கரை கிருஷ்ணகிரி மாவட்டம், ஒசூர் மற்றும் ஜோலார்பேட்டை, ஆம்பூர் மற்றும் குடியாத்தம், வேலூர், ஆற்காடு, ஆரணி இதெல்லாம் தற்பொழுது நல்ல மழைப்பொழிவை தொடங்கி இருக்கு. அரக்கோணம், காஞ்சிபுரம் மாவட்ட பகுதிக்கும் மழைப்பொழிவு நுழைந்து கொண்டிருக்கு. கண்டிப்பாக இன்றைக்கு டெல்டாவிற்கு நள்ளிரவிலே ஒரு மழை வரும். ஆனால் டெல்டாவின் வடக்கு பகுதிக்கு உறுதி. அதாவது மயிலாடுதுறை, தஞ்சாவூர் வடக்கு, திருவாரூர் வடக்கு, கடலூர், அரியலூர், பெரம்பலூர் மற்றும் கடலூர், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, புதுச்சேரி, சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, காஞ்சிபுரம் இங்கெல்லாம் நல்ல மழைப்பொழிவை இன்றைக்கு கொடுக்க இருக்கிறது. இதற்கு அடுத்தபடியா இந்த காற்று சுழற்சி மெல்ல அது மேற்கு நோக்கி நகரும்னு ஏற்கனவே உறுதிபட தெரிவித்திருக்கிறோம். கண்டிப்பாக மேற்கு நோக்கி நகரும். இந்த நிகழ்வு வரக்கூடிய 12ஆம் தேதி வரை மழைப்பொழிவை கொடுக்கும். மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் கேரளாவில் 15ஆம் தேதி வரை மழைப்பொழிவை கொடுக்கும்.
டெல்டாவிலே 8ஆம் தேதி வரை உறுதி, 9ஆம் தேதி தீவிரம் குறைந்திருக்கும் வங்கக்கடலோரம். ஆனா ஒண்ணு 6, 7, 8, இன்னைக்கு தேதி 4, நாளை 5. இன்றைய மழைப்பொழிவை விட நாளை 5ஆம் தேதி மழைப்பொழிவு பரப்பில் அதிகரிக்கும். காற்று பகுதி கணவாய் பகுதிகளுக்கும் கிடைக்கும். இன்றைக்கே திருச்சி மாவட்ட, கரூர் மாவட்ட பகுதிகளுக்கு கிடைத்திருக்கும். நாளை இன்னும் கொஞ்சம் கூடுதல் மழைப்பொழிவு காற்று பகுதி கணவாய் பகுதிகளுக்கும் கிடைக்க போகிறது. நாளைய மறுநாள் 6ஆம் தேதி, அடுத்த நாள் 7ஆம் தேதி, 8ஆம் தேதி, இது 8ஆம் தேதி வரை 6, 7, 8 கன மிக கனமழை பொழிவு இருக்கிறது. உள் மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோரம் முதலிடத்தை பிடிக்கும் போல் தெரிகிறது. நீலகிரி, ஈரோடு, கிருஷ்ணகிரி, சேலம், தருமபுரி போன்ற மாவட்டங்கள், ஒட்டுமொத்த கர்நாடக பகுதி, ஒட்டுமொத்த தெற்கு ஆந்திர பகுதி, கர்நாடக எல்லையோர தமிழ்நாடு, ஆந்திர எல்லையோர தமிழ்நாடு, அனைத்து வட உள் மாவட்டங்கள், வடக்கு வடகடலோர பகுதி எல்லாம் நல்ல மழைப்பொழிவு இருக்கு வரக்கூடிய நாட்கள் எல்லாமே. காரணம், இந்த காற்று சுழற்சி வடகடலோரத்தின் வழியாகவே உள்ளே நுழைய போகுது. அடுத்த காற்று சுழற்சி 6, 7, 8 நுழைய போகுது. இந்த காற்று சுழற்சி வடகடலோரத்தில் இருந்து வட உள் மாவட்டங்கள் படிதான் மேற்கு நோக்கி நகர போகுது. அடுத்த காற்று சுழற்சி டெல்டாவிற்கு தெற்கு பகுதி வழியா அரபிக்கடல் போகுது. ரெண்டு நிகழ்வும் அடுத்தடுத்தது மழைப்பொழிவு வரக்கூடிய டெல்டா உள்ளிட்டவர்களுக்கு 8ஆம் தேதி வரையும், உள் மாவட்டங்களுக்கு 12ஆம் தேதி வரையும், 15ஆம் தேதி வரை மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கு மழைப்பொழிவை கொடுக்க போகுது. இதுல நம்பர் 1 இடம் இது வரைக்கும் நான் ஒன்னே ஒன்று சொல்றேன், மழை இல்லையே மழை இல்லையே நினைச்சிட்டு இருக்கீங்க. காற்று சுழற்சி சற்று வடக்கு நோக்கி நகர்ந்த காரணத்தினால்தான் வடகடலோரம் வடஉள் மாவட்ட பகுதிகளில் மழைப்பொழிவை கொடுத்துட்டு இருக்கு. ஏற்கனவே ஒரு காற்று சுழற்சி உருவாகி மேற்கு நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கு. இப்போது இருக்கக்கூடிய காற்று சுழற்சி எல்லாம் ஒன்றிணைந்து மேற்கு நோக்கி நகரும் பொழுது அனைத்து மாவட்டங்களுக்கும் இன்றைய விட நாளை பரப்பில் கூடன்னு சொல்லியிருக்கிறேன். 6, 7, 8, 9 தேதிகளில் 6, 7, 8 கடலோர மாவட்டங்கள் உட்பட அனைத்து மாவட்டங்கள், 9, 10, 11, 12 மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், அனைத்து உள் மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்கள், 12, 13, 14, 15 கேரளா மற்றும் கர்நாடகா, கேரள எல்லையோர தமிழ்நாடு போன்ற பகுதிகளில் மழை இருக்கும். இந்த நிகழ்வுக்கு அடுத்தபடியா என்ன ஆக போகுதுன்னு பாத்தீங்கன்னா, ஆந்திர பிரதேச கரையை ஒட்டி புதிய வளிமண்டல சுழற்சி வந்து தாழ்வு பகுதியாக போகுது. அது இல்லாம வடக்கு அந்தமான் கடற்பகுதியில் உருவாகி ஒரு காற்று சுழற்சி ஒடிசா கடலோரத்துக்கு போய் ரெண்டு சுழற்சியும் ஒன்றிணைந்து ஆந்திராவோட விசாகப்பட்டினம் மசூலிப்பட்டினம் இடைப்பட்ட பகுதியில் கரையை கடப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. வரக்கூடிய 15ஆம் தேதியிலிருந்து 15, 16, 17, 18 தேதிகளில் விசாகப்பட்டினம் மசூலிப்பட்டினம் இடைப்பட்ட கோதாவரி மாவட்டங்கள் மற்றும் விசாகப்பட்டினம், ஸ்ரீகாகுளம், விஜயநகரம், ஒடிசா மற்றும் இதற்குள்ளே எல்லாருக்கூடிய வடக்காந்திர பகுதி, விஜயவாடா கடந்த ஆண்டு ஒரு பெரிய வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தியது நினைவிருக்கலாம். அதே போல ஒரு வெள்ளப்பெருக்கு விஜயவாடாவில் வரக்கூடிய 15ஆம் தேதியிலிருந்து 18ஆம் தேதிக்குள்ள ஏற்படுத்தும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
அதே போல ஹைதராபாத்துக்கும் வரக்கூடிய 15லிருந்து 18ஆம் தேதிக்குள்ள ஒரு நல்ல ஒரு வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தக்கூடிய பெருமழை காத்திருக்கு தெலுங்கானாவிற்கும் வடக்கு ஆந்திர பிரதேசத்திற்கும். அதனைத் தொடர்ந்து மகாராஷ்டிரா மற்றும் வடக்கு கர்நாடகா, கோவா எல்லாமே பாதிக்கும் மழை. கொஞ்சம் ஏற்கனவே வட மாநிலங்கள் முதல் வெள்ளத்தில் மிதக்கிறது. அதை விட கூடுதல் மழைப்பொழிவு ஆந்திர பிரதேசம், தெலுங்கானாவிற்கு கொடுக்க போகுது. அதனைத் தொடர்ந்து மகாராஷ்டிராவிற்கும் வடக்கு கர்நாடகா, கோவாவிற்கும் கொடுக்க போகுது. இது ஒரு முன்னெச்சரிக்கையா எடுத்துக்கொள்ளுங்க. தமிழர்கள் ஆந்திர பிரதேசத்துல அறிவிக்கப்பட்ட அந்த விஜயவாடாவுக்கும் விசாகப்பட்டினத்துக்கு இடைப்பட்ட பகுதி, குறிப்பா விஜயவாடா மற்றும் குறிப்பா ஹைதராபாத் இடைப்பட்ட பகுதியிலெல்லாம் நிறைய மழைப்பொழிவு காத்திருக்கு. வரக்கூடிய 15 தேதி, அதாவது இன்னைக்கு தேதினா 10 நாள் இருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. தொடர்ந்து அப்டேட்ஸ் பார்த்துட்டு இருக்கோம்னு நீங்க கேட்டுக்கொள்ளுங்கள். இன்னும் 10 நாள் இருக்கு. 15ஆம் தேதி, 16ஆம் தேதி, 17ஆம் தேதி வாக்கில் இருக்கும் அந்த நிகழ்வு அப்படியே அரபிக்கடலுக்கு போகும் பொழுது. ஆகவே அதனை தொடர்ந்து அடுத்தடுத்த நிகழ்வு, இந்த நிகழ்வு போனதுக்கு அப்புறம் அடுத்த நிகழ்வு அதே வடக்கு ஆந்திர பிரதேசம் ஒடிசாவில் உருவாகி அதுவும் வடக்கு ஆந்திர பிரதேசம் தெலுங்கானா வழியாக இந்த மாத இறுதியில மகாராஷ்டிரா மற்றும் கர்நாடகாவின் வடக்கு பகுதி, கோவா மற்றும் மகாராஷ்டிரா கடலோர பகுதி வழியாக அரபிக்கடலுக்கு போக போகுது. இல்லைன்னா கொஞ்சம் வடக்கே குஜராத்துக்கு போகும். இப்படித்தான் நிகழ்வு அமைய போகிறது. சூரியனின் குத்துக்கதிர் தெற்கு நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. ஆகஸ்ட் மாதம் 16ஆம் தேதி திருவள்ளூர் மாவட்டத்தை தொடும். செப்டம்பர் 1ஆம் தேதி குமரிமுனையை விட்டு விலகும். ஆக 16ஆம் தேதியிலிருந்து செப்டம்பர் 1 வரை தமிழ்நாட்டில் இருக்கும். அந்த நேரத்தில் இன்னும் வெப்பம் கொஞ்சம் அதிகமாக இருந்தாலும் தென்மேற்கு பருவமழையுடன் இணைந்த வெப்பச்சலன மழைப்பொழிவுகள்லாம் காத்திருக்கிறது. குறிப்பாக இனிமேல் வரக்கூடிய நிகழ்வெல்லாம் வடக்கு ஆந்திர பிரதேசம், அதன் பிறகு மத்திய ஆந்திர பிரதேசம் என்று செப்டம்பரில் வரக்கூடிய நிகழ்வெல்லாம் செப்டம்பர் 2வது வாரம் 8ஆம் தேதியிலிருந்து வரக்கூடிய நிகழ்வு வலிமையான நிகழ்வாக நிறைய மழைப்பொழிவை தரக்கூடிய நிகழ்வாக இருக்கும். செப்டம்பர் 8லிருந்து அக்டோபர் 14, 15ஆம் தேதி வரைக்கும் நிகழ்வு மழை நிறைய இருக்கிறது என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். அதை தொடர்ந்து வானிலை ஆய்வறை கூட இணைந்திருங்கள். இன்றைக்கு மழைப்பொழிவு மீண்டும் ஒரு முறை, அதாவது திருவண்ணாமலை உள்ளிட்ட வட உள் மாவட்ட பகுதிகள், கள்ளக்குறிச்சி, விழுப்புரம் மாவட்ட பகுதிகள், திருச்சி மாவட்ட பகுதி, மதுரை மாவட்ட பகுதியில் வடக்கு பகுதியில் இருக்கக்கூடிய மழை அப்படியே கடலோரத்திற்கு வரும். புதுக்கோட்டை முதல் தொண்டி முதல் அப்படின்னு வச்சுக்கலாம், தொண்டி முதல் திருவள்ளூர் வரைக்கும் உள்ள இடைப்பட்ட பகுதிக்கு நள்ளிரவு மழை இருக்கு. இன்றைய மழைப்பொழிவை விட நாளை கூடுதல், நாளை விட 6, 7, 8, 9 கூடுதல். இதுவரை எங்களுக்கு மழை இல்லையே, மழை பெய்யுமான்னு கேட்க மனது தோன்றிக் கொண்டிருக்கிறவர்களுக்கு ஒரே தகவல், உங்களுக்கும் மழை பொழியும். மேற்கு நோக்கி நகரும் போது காத்திருங்கள். தயவு செய்து ஒரு 8ஆம் தேதி வரை காத்திருக்கணும். 8ஆம் தேதிக்குள் நல்ல மழைப்பொழிவை உங்களுக்கும் கொடுத்துவிடும். இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.